அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். நான் உங்கள் யோகா பெருமாள். ஸோ இன்றைக்கி நம்ம கண் சார்ந்த நோய்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அது வந்து ஒன்றும் கிடையாது, நம்ம nathiyavattai. ஸோ nathiyavattai மூலிகையை இப்போ நம்ம பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த செடி தான் வந்து nathiyavattai மூலிகைக்குரிய செடி. ஒரு குறு மரம், குறுஞ்செடி வகையை சேர்ந்தது, சர்ப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வகையை சேர்ந்தது. ஸோ இதோட பூக்கள் வந்து வெண்மை நிறமாக இருக்கும். இதிலே ரெண்டு டைப் இருக்குது, மல்லிகைப்பூ மாதிரி பூக்கிறதும் அடுக்கு ரோஸ் மாதிரி பூக்கிறது. இந்த அடுக்கு ரோஸ் மாதிரி பூக்கக்கூடிய இந்த பூ தான் நம்ம வந்து கண் நோய்களுக்கு மருந்தாக எடுத்துக்கலாம். ஸோ இந்த பூ பாருங்கள், கீழே இந்த பச்சை கலர் இதை விட்டுட்டு இந்த வெள்ளை கலராக இருக்கக்கூடிய இந்த அல்லி வட்டத்தை மட்டும் இதை மட்டும் நம்ம எடுத்து மருந்துக்கு பயன்படுத்தலாம். இந்த மாதிரி ஒரு 10 பூ எடுத்துக்கணும். 10 பூ எடுத்துகிட்டு நைட்டு 1 லிட்டர் தண்ணியில் அந்த வெள்ளை கலர் இதெல்லாம் மட்டும் நம்ம ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு காலையில் அந்த தண்ணியை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம கண் கழுவிட்டே வந்தோம்னா கண்ணில் வரக்கூடிய இரத்த கசிவு, கண் எரிச்சல், கண் கலங்கிறது போன்ற எல்லா நோய்களும் வந்து இதில் வந்து அற்புதமாக குணமாகும். கண்ணில் அடிபட்ட காயங்களை வந்து குணப்படுத்தக்கூடிய வல்லமை இருக்குது. மேலும் இதை பற்றிய விவரங்களை நான் குழுவில் வந்து எழுத்து பதிவாக போடுறேன். ஸோ nathiyavattai பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. இலைகள் இந்த மாதிரி இருக்கும், மொட்டு, அதோட பூ இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் வாடின பூ எடுக்கக்கூடாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய இந்த மாதிரி இதுலேயே இந்த நல்லா இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய பூக்கள் ஒரு 10 பூ எடுத்து தண்ணியில் ஊற வச்சு காலையில் கண் கழுவிட்டே வாங்க. கண் கலங்கள், கண்ணில் வரக்கூடிய இரத்த கசிவு எல்லாமே வந்து சரி. ஸோ இன்றைக்கி நம்ம nathiyavattai மூலிகையை பற்றி பார்த்தோம். மேலும் இந்த மாதிரி மூலிகைகளை ஓய்வு நேரங்களை பதிவிடுறேன். நன்றி.